பண்ணவில்லை பாசாங்கு பண்ணு ரெண்டு, நீ அறிவு கெட்டு பேசாதடா, நீ அறிவு கெட்டு பேசாதடா.
பாரு. ஆ ஆடி பாருங்க பாப்போம்.
அடி மாடி மேல மாடி வச்சு மாரளவு ஜன்னல் வச்சு
அப்படி போய் சித்துப்பு
ஏ முறைப்படி அவர் உனக்கு சித்தப்பாவா?
இல்ல, எங்க அண்ணன் தான் பாட்டுக்காண்டி
தம்பி. அடி மாடி மேல மாடி வச்சு மாரளவு ஜன்னல் வச்சு
அப்படி பாடு
அப்படி போடுற.
எட்டி எட்டி பார்த்தாலும் என்
ராஜானே. ஏய் ஏய் இரியா நீ மஞ்ச சேலை பாட்டி கூட ஆடும் போதே தெரியும் எனக்கு நீ என்னத்தையாவது எட்டி பாட்டு வந்திருப்பேன்னு தான். என்னத்தை எட்டி பார்த்துக்கிட்டு இருக்க ரொம்ப நேரம்? அந்த பக்கம் எட்டி பாரியா கொஞ்சம்.
எட்டி எட்டி பார்த்தாலும் என் இரவ பொண்டாட்டி நீ தாண்டி.
ஆமா ஆமா ஆமா.
அடிக்காதிருந்த மூடி உன்னை கட்டு வேண்டி தாலி, அடிக்காதிருந்த மூடி உன்னை கட்டு வேண்டி தாலி.
அட இந்த பாட்டு படிக்காதடா, என் மாமாக்கு வேட்டி தூக்குதுடா.
தூக்குதா?
அவர் தூக்கி கட்டியிருக்காரு, அதை சொல்றேன் நானு.
ஐயோ, ஓ அப்படி சொன்னியோ, நீ பயந்தே போயிட்ட, நீ வேற.
நீ எதையாவது பேசி தொலையாத, அப்புறம் கொலைகேசில உள்ள கொண்டு போயிருவாங்க. அட இந்த பாட்டு படிக்காதடா, என் மாமாக்கு வேட்டிய பாருடா.
அப்படி போடு மாப்பிள்ள, அதேதான்.
அவரே மாலை போட்டிருக்காருப்பா.
மாலைக்காரா? ஐயோ மாரியம்மா கிட்ட ரொம்ப நேரம் வம்பளுத்துக்கிட்டு இருந்தேன், போற போக்குல கண்ணை பிடிங்கிட்டு போயிடக்கூடாது. சரி வேற யாராச்சும் வம்பளுப்போமா?
யார நம்ம அந்த அவர் தான்
அண்ணா இருக்காரு.
இந்த மாமாவா?
குரு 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 குருன்னு உன்னையே பாக்குறாரு, குரு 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 குருன்னு அந்த உட்காந்துருக்காருல
குருகுருன்னு. இந்த வார்த்தை ரொம்ப கடினமான வார்த்தை. இந்த ஆளு தான் கோர்த்துறாரு. வார்த்தை மட்டும் வாய் மட்டும் தான் என்னோடது, வார்த்தை இவரோடது. அட பொசகட்ட மாமா உனக்கு
பொண்டாட்டி
ஏய் ஸ்பிளெண்டர் பைக்கு கேக்குதுடா. நீ ஐயா அவர் பொண்டாட்டி இழுத்து ஏன் கூட கோர்த்து விடுற?
நெத்தியிலே நெத்தியில பொட்டு வச்சு நெய் வேறளவு ஜன்னல் வச்சு, நெத்தியில பொட்டு வச்சு நெய் வேறளவு ஜன்னல் வச்சு, மத்தியான வெயிலுக்குள்ள ஒத்த வெளியில, மத்தியான வெயிலுக்குள்ள ஒத்த வெளியில, நீ மனசு வேர்த்து போற காரணம் எனக்கும் தெரியல, நீ மனசு வேர்த்து போற காரணம் எனக்கும் தெரியல தெரியல தெரியல.
ஏ மாமா எப்படி எப்படி அப்படி எப்படி கொண்டாங்க ரப்பு வெட்டி குதிங்காலு எத்தே கட்டி, கொண்டாங்க ரப்பு வெட்டி குதிங்காலு எத்தே கட்டி. ஆசை காட்டி மோசம் செய்யற ஆம்பளை நீங்க, ஆசை காட்டி மோசம் செய்யற ஆம்பளை நீங்க. உங்களை அறிஞ்சிருந்து நம்புறது எப்படி நாங்க, உங்களை அறிஞ்சிருந்து நம்புறது எப்படி நாங்க.
அடிய அள்ளி
ஆமா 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 ஆமா.
அள்ளி மயூருத்தி ஆதாரமா கொண்ட எட்டு, அள்ளி மயூருத்தி ஆதாரமா கொண்ட எட்டு, புள்ளிமான போல துள்ளி போகும் வழியில, புள்ளிமான போக துள்ளி போகும் வழியில, உங்களை புரிஞ்சுக்கிட்ட மனசை இப்போ இருக்க முடியல, உங்களை புரிஞ்சுக்கிட்ட மனசை இப்போ இருக்க முடியல.
எப்படி எப்படி எப்படி? ஏ ஏ இருப்பா இருப்பா இருப்பா. இளைஞர் பட கிளம்பிட்டாங்கப்பா.
கிளம்பிட்டாங்க கிளம்பிட்டாங்க.
இவங்க தான்ப்பா வீரமுள்ள பயலுக. எந்திரிங்கடா எந்திரிங்கடா. இப்ப நீங்க ஆடு ஆடு ஏ ஏ பாப்பா இங்கிட்டு வந்துரு. அவன் ஒருத்தனை டவுசரை கழட்டி பேண்டை கழட்டிட்டு ஆடிக்கிட்டு இருக்கியான்.
ஏப்பா
நீங்க ஓரமா நின்னுக்கோங்க. ரெடியா?
வராங்க.
ரெடி தானே? நீங்களும் இளைஞர் தானா? அம்பிட்டு நேரம் அம்மாஞ்சியா உட்காந்துருந்தான்ப்பா அப்படின்ட்டு பாரு.
லெவன் ஸ்டார் மூத்தவர்.
ரெடியா? எங்க ஒரு ஸ்டெப் போடு பாப்போம். போட்டான் பாரு ஒரு ஸ்டெப்பு.
வணக்கம் சொல்லு.
பிச்சை மாமா விட்டு வயிறெல்லாம் புடுங்கிட்டு போயிரும் போல. ஆடியோக்காரர் பாவம் தான். இருங்கப்பா, வயிற கீரை சரி பண்ணி பின்னாடி தள்ளி ஆடுங்கடா.